சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சித் தொடர் ரமலான் சிந்தனை. சிந்தனை ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாமும் சலவாத்தும் எம்பெருமானார் ரசூலி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார் அவர்களை முறையாக பின்பற்றுவோர் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் ஒரு ரமலான் சிந்தனையின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறது ஊவா மாகாண கலாசார அமைச்சு. சங்கைமிகு ரமலான் மாதத்தின் இறுதி ஒரு சில நாட்களில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த சங்கைமிகு ரமலான் மாதத்தில்தான் அல்லாஹ் அல் குர்ஆன் எனும் அற்புதத்தை இறக்கி வைத்தான். எனவே இந்த மாதத்தில் நாங்கள் அதிக அதிகமாக அல் குர்ஆனை ஓத வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதிலும் ரமலான் மாதத்தின் இறுதி பத்தில் அதிகமாக நாங்கள் குர்ஆனுடன் எங்களுடைய நேரத்தை செலவிட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வகையிலே அல் குர்ஆன் ஓதுவதன் முக்கியத்துவம் குறித்துதான் இன்றைய ரமலான் சிந்தனையின் ஊடாக நாங்கள் தெளிவுபடுத்த காத்திருக்கின்றோம். இதனை எமக்காக வழங்குகின்றார்கள் பாணந்துறை நபிவியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளர், நாடறிந்த மார்க்க சொற்பொழிவாளர் அஷேக் அல் ஆலிம் நுஸ்ரத் அலி பாரி ஹசரத் அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله محمد ابن عبد الله، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله العظيم. عن عمر بن الخطاب رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. رواه الإمام البخاري في صحيحه.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு நேயர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா சங்கை பொருந்திய ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் தந்திருக்கிறான். எனவே இந்த சந்தர்ப்பத்தை அல்லாஹ் எங்களுக்கு தந்ததற்கு நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ரமலானுடைய இந்த மாதம் சாதாரணமான ஒரு மாதம் அல்ல. இந்த மாதம் என்னையும் உங்களையும் வழி நடாத்துகின்ற, உலக மக்களையே கைட் பண்ணுகின்ற பரிசுத்தமான அல் குர்ஆன் இறங்கி அருளப்பட்ட மாதம் இந்த ரமலானுடைய மாதம். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய பரிசுத்தமான குர்ஆனிலே இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, இது எப்படிப்பட்ட மாதம் என்றால், இந்த மாதத்தில் தான் நான் பரிசுத்தமான குர்ஆனை இந்த உலகத்துக்கு இறக்கி வைத்தேன். எனவே இந்த மாதம் சாமானியமான ஒரு மாதம் அல்ல, குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம், லைலத்துல் கதிரை தன்னகத்தே கொண்ட மாதம். இந்த மாதத்திலே அல்லாஹ் பல சிறப்பம்சங்களை வைத்திருக்கிறான். எனவே நானும் நீங்களும் குர்ஆனுடன் தொடர்பாக வேண்டும். புனிதமான அல் குர்ஆன் ரமலானுடைய காலத்திலே அதிகமாக ஓதப்படல் வேண்டும். எந்த அளவுக்கு ஓதப்படுகிறதோ அந்த அளவுக்கு அல்லாஹுடைய நெருக்கம் கிடைக்கும். சஹாபாக்கள் ஓதினார்கள் ரமலானுடைய மாதத்திலே குர்ஆனை அதிகமாக, குர்ஆனுடன் தொடர்பு வைத்திருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு அல்ல, ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் ஓதுவார்கள். முப்பது ஜுசுக்கள் முழு ரமலானிலும் முப்பது குர்ஆன்களை ஓதி அவர்கள் ஹதம் செய்வார்கள், தமாம் பண்ணுவார்கள். ஒரு நாளைக்கு ஒரு குர்ஆன் என்றால் அல்லாஹ் கால நேரத்திலே பரக்கத்தை செய்திருந்தார். அது மாத்திரமல்ல, இமாம்கள் ஓதினார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு ஷரீஆ ஸ்காலர், அவர்கள் ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் ஒரு நாளைக்கு இரண்டு குர்ஆன்களை ஓதி ஹதம் பண்ணுவார்கள். இரண்டு குர்ஆன்கள் என்றால் அறுபது ஜுசுக்கள். அல்லாஹ் அக்பர். ஓதினார்கள், இரவெல்லாம் ஓதினார்கள், பகலெல்லாம் ஓதினார்கள். அல்லாஹ் கால நேரத்திலே பரக்கத்தை செய்தான். அது மாத்திரமல்ல, நாங்கள் ஓதக்கூடிய குர்ஆன் இருக்கிறதே, இந்த குர்ஆன் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் தான் புத்தக வடிவிலே ஒன்று சேர்க்கப்பட்டது.
அதே போன்று ஹதீஸ்கள் இருக்கிறதல்லவா, அது கிரந்தமாக புத்தக வடிவிலே உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா அவருடைய காலத்தில் தான் அது ஒன்று சேர்க்கப்பட்டது. நூல் வடிவிலே, புத்தக வடிவிலே அது வெளியாகியது. அந்த பாரிய சேவையை செய்தவர்கள் இப்னு ஷிஹாப் அஸ்-சுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலை. ஹதீஸ்களை வல்லுனர் அவர். ஹதீஸுக்காக ஹதீஸ்களை தொகுக்கக்கூடிய விஷயத்திலே அவர்கள் பாரிய சேவை செய்திருக்கிறார்கள். இப்னு ஷிஹாப் அஸ்-சுஹ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலை. ரமலானுடைய காலம் வந்துவிட்டால் என்ன சொல்வார்கள் தெரியுமா? என்ன செய்வார்கள் தெரியுமா? சொல்வார்கள், இன்னமா ஹுவ திலாவத்துல் குர்ஆன் வ இத்ஆமுத் தஆம். ரமலானுடைய காலம் வந்திருக்கிறது, இது குர்ஆன் ஓதக்கூடிய மாதம், இது குர்ஆனை இரவெல்லாம் பகலெல்லாம் ஓதக்கூடிய காலம், ஓதக்கூடிய மாதம், ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடிய மாதம் என்று சொன்னவர்களாக ஹதீஸ் கலையை, ஹதீஸ் கிதாபுகளை, புத்தகங்களை மூடி வைத்து விடுவார்கள். குர்ஆனை எடுத்து ஓத ஆரம்பிப்பார்கள். அந்த அளவுக்கு இமாம்கள் ரமலானுடைய காலத்திலே குர்ஆன் ஓதுவதற்கு நேரத்தை ஒதுக்கினார்கள். சில இமாம்கள் மூன்று நாளைக்கு ஒரு குர்ஆனை ஓதி ஹதம் செய்வார்கள். சில இமாம்கள் ஐந்து நாளைக்கு ஒரு முறை, ரமலானுடைய மாதத்திலே ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை ஓதி ஹதம் செய்வார்கள். சில இமாம்கள் ஏழு நாட்களுக்கு ஒரு முறை ரமலானுடைய மாதத்திலே குர்ஆனை ஓதி ஹதம் செய்வார்கள், தமாம் பண்ணுவார்கள். எனவே நாங்களும் குறைந்தபட்சம் நியத்து வையுங்கள், ஒவ்வொருவரும் நியத்து வையுங்கள், இதை கேட்கக்கூடிய ஒவ்வொருவரும் நியத்து வையுங்கள். இந்த ரமலானிலே குறைந்தபட்சம் ஒரு குர்ஆனையாவது இன்ஷா அல்லாஹ் நான் ஓதி முடிப்பேன். ஒரு குர்ஆனை எப்படியாவது வீட்டு வேலைகளை செய்து கொண்டு, கடைக்கு சென்று கொண்டு, தொழில்களை செய்து கொண்டு, இதர எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு நான் ஒரு குர்ஆனை எப்படியாவது இந்த ரமலானிலே ஓதி முடிப்பேன் என்கின்ற நியத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு எங்களுக்கு மிக முக்கியமாக ஒரு நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கிக் கொள்ளலாம். தொழுகையுடைய நேரம் இருக்கிறது, ஐந்து நேர தொழுகையுடைய அந்த நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே எங்களுக்கு குர்ஆனை அடையாளமிட்டு ஓதிக்கொள்ளலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஜுசுவை இலகுவாக ஓதலாம். பெரும்பாலும் குர்ஆனிலே ஒரு ஜுசுவுக்கு இருபது பக்கங்கள் கொண்டதுதான் ஒரு ஜுசு. இருபது பக்கங்களை எங்களுக்கு ஐந்து நேர தொழுகையிலே அதை இலகுவாக பிரித்து கொள்ளலாம். பிரித்து பிரித்து ஓதலாம். பக்கங்களை அடையாளம் வைத்து வைத்து ஓதலாம். சுபகுடைய தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு போகிறோம், லுஹருடைய தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு போகிறோம், அசருடைய தொழுகைக்கு போகிறோம், மகரிபுடைய தொழுகைக்கு போகிறோம், இஷாவுடைய தொழுகைக்கு போகிறோம், தராவீஹ் தொழுகிறோம்.
அந்த நேரத்திலே ஒரு குர்ஆனை வைத்துக் கொள்ள வேண்டும். அடையாளம் வைத்து வைத்து நாங்கள் ஓதினால் இன்ஷா அல்லாஹ் இலகுவாக, மிக இலகுவாக எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஜுஸ்வை ஓதி முடித்து விட முடியும். முப்பது நாட்களிலும் முப்பது ரமலானிலும் எங்களுக்கு முழு குர்ஆனையும் ஓதி ஹதம் செய்ய முடியும். எனவே அந்த குர்ஆனை அதிகமாக ஓதுவோம். அந்த குர்ஆன், யார் குர்ஆனை மனனம் செய்வார்களோ, குர்ஆன் யாருடைய உள்ளத்திலே மனனம் இல்லையோ, குர்ஆனுடைய எந்த பகுதியாவது யாருடைய உள்ளத்திலே மனனம் இல்லையோ, அந்த உள்ளம் பாழடைந்த வீட்டை போன்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஒரு காலமாக இந்த காலத்தை ஆக்கிக் கொள்வோம். குர்ஆன் ஓதுவதற்கு தெரியுமா? ஓதத் தெரிந்தவர்கள் அதை படிப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். கருத்துக்களை படிப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். கருத்துக்களை ஓரளவு தெரிந்தவர்கள் ஓரளவு தெரிந்தவர்கள் அதை மனனமிடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஹிஃபில் பண்ணுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். சிறிய சிறிய சூறாக்களையாவது ஸ்டார்ட் பண்ணி அதை மனனமிட வேண்டும். குர்ஆனை மரணமிட்டால் எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் கிடைக்கும் தெரியுமா? யாரொருவர் குர்ஆனை மனனம் செய்கிறாரோ, முழு குர்ஆனையும் ஹிஃபில் பண்ணுகிறாரோ, நாளை கியாமத்து நாளையிலே நரகம் வாஜிபாக்கப்பட்ட, நரகம் கடமையாக்கப்பட்ட பத்து நபர்களை அவருடைய சிபாரிசிலே சுவர்க்கம் அழைத்து செல்ல முடியும். அல்லாஹ் அக்பர்! எவ்வளவு பெரிய பாக்கியம்! அது மாத்திரமல்ல, யார் குர்ஆனை மரணமிட்டு இருக்கிறார்களோ, குர்ஆனை மரணம் செய்திருக்கிறார்களோ, அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைக்கும் தெரியுமா? நாளை கியாமத்து நாளையிலே அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா லட்சோப லட்ச மனிதர்களுக்கு முன்னால் சில மனிதர்களை அழைப்பான். சில பெற்றோர்களை, சில உம்மா மார்களை, சில வாப்பாமார்களை, தகப்பன்களை அல்லாஹ் அழைப்பான். அழைத்து அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கிரீடத்தை அணிவிப்பான். அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கிரீடத்தின் வெளிச்சத்தை பற்றி வர்ணித்தார்கள் ஹதீஸிலே. அதனுடைய தமிழாக்கத்தை சொல்கிறேன். சூரியனை எடுத்து கொண்டு வந்து ஒரு அறையிலே போட்டு அந்த அறையை அடைத்தால், மூடினால் அந்த அறை எவ்வளவு பிரகாசமாக இருக்கும். அதைவிட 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 பல மடங்கு பிரகாசமாக இருக்கும் அந்த கிரீடம். அல்லாஹ் அக்பர்! அந்த மனிதர்கள் தங்கத்திலான வைரூரியங்களும் முத்துகளும் மாணிக்கங்களும் பொதிக்கப்பட்ட கதிரைகளிலே உட்கார வைக்கப்படுவார்கள். உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள். தலையிலே கிரீடம், தங்கம் பூசப்பட்ட கதிரைகளிலே உட்கார்ந்து கொண்டிருப்பார்கள்.
அதை இதர மக்கள் பார்ப்பார்கள், அவர்கள் கேட்பார்கள், மலக்குமார்களுடன் ஃபைட் பண்ணுவார்கள், சண்டையிடுவார்கள். அவர்களுக்கு மாத்திரம் அந்த கிரீடம் எதனால்? அவர்களுக்கு மாத்திரம் அந்த சிறப்பு எதனால்? அவர்களுக்கு மாத்திரம் அந்த தங்க கதிரை எதனால்? என்ன அமல் செய்தார்கள்? எங்களோடு தானே தொழுதார்கள் மஸ்ஜிதிலே, எங்களோடு தானே ஹஜ் செய்தார்கள், எங்களோடு தானே ரமலானிலே நோன்பு பிடித்தார்கள், எங்களோடு தானே இதர வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டார்கள். ஏன் அப்படி அவர்களுக்கு மாத்திரம் தனிச்சிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்கக்கூடிய நேரத்திலே அவர்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் அமல் செய்தீர்கள், அவர்களும் உங்களோடு அமல் செய்தார்கள் தான். நீங்கள் தொழில் செய்தீர்கள், உங்களோடு அவர்களும் சேர்ந்து தொழில் செய்தார்கள் தான். அதே நேரத்திலே அவர்களுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை மனனம் செய்ய வைத்தார்கள், குர்ஆனை கற்றுக் கொடுத்தார்கள். அதன் காரணமாக அவருடைய பிள்ளைகளை குர்ஆனை உள்ளத்திலே சுமக்கக்கூடியவர்களாக அவர்கள் உருவாக்கியதின் காரணமாக அவ்வளவு பெரிய சிறப்புகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படும். குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களுடைய பெற்றோர்களுக்கே அவ்வளவு பெரிய கௌரவம் என்றால், குர்ஆனை உள்ளத்திலே சுமந்த ஹாஃபிஸுகளுக்கு அல்லாஹ் எவ்வளவு பெரிய கண்ணியங்களை வைத்திருக்கிறான். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனை மிக இலகுவான முறையிலே எங்களுக்கு அல்லாஹ் இறக்கி அருளி இருக்கிறான். நாங்கள் மரணம் செய்ய வேண்டும், இந்த பாக்கியங்களை நாங்கள் அடைந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா பரிசுத்தமான குர்ஆனிலே இப்படியான ஒரு வசனத்தை சொல்கிறான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். இந்த குர்ஆனை நாங்களாகவே இறக்கி வைத்தோம் பூலோகத்துக்கு. இந்த குர்ஆனை பாதுகாக்கின்ற பொறுப்பை நாங்களாகவே ஏற்றிருக்கிறோம். இதை பாதுகாப்பது எங்களுடைய பொறுப்பு. ஆனால் அல்லாஹ் அந்த குர்ஆனை பாதுகாப்பதற்கு நான்கு படையினர்களை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். பொதுவாக ஒரு நாடு இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ஏன் எங்களுடைய நாட்டை எடுத்துக்கொள்வோம். எங்களுடைய இந்த சிறிய நாட்டை பாதுகாப்பதற்கே அரசாங்கம் நான்கு விதமான படையினர்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். ஆகாய மார்க்கத்தின் மூலமாக இதர நாடுகளால் எங்களுடைய நாடு தாக்கப்படக்கூடாது என்பதற்காக ஏர்போர்ஸ் என்று சொல்கிறோமே, விமானப்படை, அவர்களை நாட்டுடைய அரசாங்கம் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியின் மூலமாக, ஆகாய மார்க்கத்தின் மூலமாக நாட்டுக்கு எந்த விபரீதமும் வந்துவிடக்கூடாது, எந்த தாக்குதல்களும் வந்துவிடக்கூடாது என்று அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியின் மூலமாக நாடு பாதுகாக்கப்படுகிறது.
கடல் மார்க்கத்தின் மூலமாக நாட்டுக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது, நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நேவி என்று சொல்கிறோமே, கடல் படையினர், அவர்களை நாட்டுடைய அரசாங்கம் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியின் மூலமாக, கடல் மார்க்கத்தின் மூலமாக இதர நாடுகளால் நாட்டுக்கு எந்த ஆபத்துகளும் வந்து விடாமல் அவர்கள் அதை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள். நாட்டுக்குரிய பங்களிப்பை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். அடுத்ததாக நாட்டுக்குள்ளால் இருக்கக்கூடிய தேச துரோகிகளை கண்டறிய வேண்டும், அவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்க வேண்டும், தண்டனைகள் கொடுக்க வேண்டும், இந்த நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்று நாட்டுடைய அரசாங்கம் தரைப்படையினர்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். ஆமி என்று சொல்கிறோமே, அப்படியான படையை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் நாட்டை பாதுகாக்கிறார்கள், நாட்டுக்குள்ளால் இருக்கக்கூடிய தேச துரோகிகளை கண்டறிகிறார்கள், நாட்டை பாதுகாக்கிறார்கள் தரை மார்க்கமாக. அடுத்ததாக ஒவ்வொரு ஊரும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக போலீஸ் படையினர்களை, போலீஸ்காரர்களை நாட்டுடைய அரசாங்கம் தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். ஊருக்குள்ளால் இருக்கக்கூடிய திருடர்களை பிடிப்பதற்கு, போதைக்கு அடிமையானவர்களுக்கு தண்டனைகள் கொடுப்பதற்கு, திருட்டுச் செயல்கள் அதிகரிக்காமல் இருப்பதற்கு, விபத்துகள் அதிகரிக்காமல் இருப்பதற்கு, இப்படியாக பல முயற்சிகளிலே அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பை நாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த சிறிய நாட்டை பாதுகாப்பதற்கே நாட்டுடைய அரசாங்கம் நான்கு விதமான படையினர்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள் என்றால், இந்த முழு உலகத்தையும் படைத்து பராமரித்து பாதுகாக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் முழு உலகத்தையுமே கைட் பண்ணக்கூடிய, மனித சமுதாயத்தையே வழி நடாத்தக்கூடிய பரிசுத்தமான குர்ஆனையும் பாதுகாப்பதற்கு நான்கு படையினர்களை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். நான்கு படையினர்களை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். நியத்து வையுங்கள், நானும் நீங்களும் ஒவ்வொருவரும் இந்த நான்கு படையில் ஏதாவது ஒரு படையாக நாங்கள் மாற வேண்டும். முதலாவது, குர்ஆனுடைய சட்டதிட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டதிட்டங்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் உலமாக்களை தயார் செய்து வைத்திருக்கிறான். ஹஜ்ஜுடைய காலம் வந்துவிட்டால் எப்படி ஹஜ்ஜு செய்ய வேண்டும், நோன்புடைய காலம் வந்துவிட்டால் எப்படி நோன்பு பிடிக்க வேண்டும், எவ்வாறு தொழ வேண்டும், எவ்வாறு ஹஜ்ஜு செய்ய வேண்டும், எவ்வாறு ஜக்காத்தை கணக்கு பார்த்து கொடுக்க வேண்டும் என்கின்ற குர்ஆனுடைய சட்டதிட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டதிட்டத்தை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் உலமாக்களை தயார் செய்து வைத்திருக்கிறார். உலமாக்களுடைய முயற்சியின் மூலமாக குர்ஆனுடைய சட்டதிட்டங்கள் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது.
அடுத்ததாக குர்ஆனுடைய ஓதுமுறை இருக்கிறது. எங்கு நீட்டி ஓத வேண்டும், எங்கு நிறுத்தி ஓத வேண்டும், எங்கு அழுத்தி ஓத வேண்டும் என்கின்ற அந்த முறைகளை பாதுகாப்பதற்கு, ஓது முறையை பாதுகாப்பதற்கு காரிமார்கள் என்று சொல்கிறோமே, காரிமார்களை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கிறான். அவர்களுக்கு தெரியும் எந்த இடத்திலே நீட்டி ஓத வேண்டும், எந்த இடத்திலே அழுத்தி ஓத வேண்டும், எந்த இடத்திலே நிறுத்தி ஓத வேண்டும் என்கின்ற முறைகளை நல்ல முறையிலே கற்றறிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய முயற்சியின் மூலமாக குர்ஆனுடைய ஓதுமுறை பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது கியாமத்து பரியந்தம். அடுத்ததாக குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்துக்களும் இருக்கிறது, ஒவ்வொரு வசனங்களும் இருக்கிறது, ஒவ்வொரு வரிகளும் இருக்கிறது, ஒவ்வொரு பக்கங்களும் இருக்கிறது, ஒவ்வொரு சூறாக்களும் இருக்கிறது, ஒவ்வொரு ஜுசுக்களும் இருக்கிறது, குர்ஆனுடைய ஒவ்வொரு பாகங்களும் பக்கங்களும் இருக்கிறது. இந்த எழுத்துக்களை, வசனங்களை, வரிகளை, பக்கங்களை, சூறாக்களை, ஜுசுக்களை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் ஹாஃபிஸுகளை தயார் செய்து வைத்திருக்கிறான். குர்ஆன் எரிக்கப்பட்டாலும் சரி, குர்ஆன் கிழிக்கப்பட்டாலும் சரி, குர்ஆன் அப்படியே மறைக்கப்பட்டாலும் சரி, ஹாஃபிஸுகளுடைய உள்ளத்திலே குர்ஆன் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அது பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு எழுத்துக்களும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அல்லாஹ் பாதுகாப்பாக வைத்திருக்கிறான் தெரியுமா? ஹாஃபிஸுகளின் மூலமாக குர்ஆனை அல்லாஹ் பாதுகாக்கிறான் தெரியுமா? ஒரு ஹாஃபிஸ் தூங்கிக் கொண்டிருக்கிறார். குர்ஆனை மரணமிட்டு ஒரு ஹாஃபில் தூங்கிக் கொண்டிருக்கிறார். யாராவது போய் அவரை தட்டி எழுப்புகிறார். தட்டி எழுப்பி இக்ரா, ஓதுவீராக என்று சொன்னால் அவர் ஓத ஆரம்பித்து விடுவார். அது மாத்திரமல்ல, குர்ஆனை ஒருவர் பொய்யாக ஓதுகிறார், பிழையாக ஓதுகிறார், மாத்தி மாத்தி ஓதுகிறார், பக்கங்களை மாத்தி மாத்தி ஓதுகிறார், வசனங்களை மாற்றி மாற்றி ஓதுகிறார். அந்த ஹாஃபிஸ் குர்ஆனை மரணமிட்டவர் சொல்வார், அப்படி அல்ல, நீங்கள் ஓதுவது பிழை, நீங்கள் ஓதுவது இப்படி அல்ல, இப்படித்தான் வர வேண்டும், இந்த ஆயத் முதலாவது வர வேண்டும், இந்த ஆயத் இரண்டாவது வர வேண்டும் என்ற அந்த முறைகளை சொல்லிக் கொடுப்பார். எழுத்துக்களை மாற்றமாக ஓதினால் அந்த எழுத்துக்களை திருத்தி கொடுப்பார். எனவே குர்ஆனுடைய அந்த எழுத்துக்களை பாதுகாப்பதற்கு, வரிகளை வசனங்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் ஹாஃபிஸுகளை தயார் செய்து வைத்திருக்கிறான். இறுதியாக நான்காவதாக குர்ஆனுடைய வாழ்க்கை முறை இருக்கிறது. அந்த வாழ்க்கை முறையை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் முஃமின்களை தயார் செய்து வைத்திருக்கிறான். எனவே அந்த குர்ஆனுடைய வாழ்க்கை முறை ஒவ்வொரு மனிதனிடத்திலும் வர வேண்டும். அந்த கூட்டத்திலே நானும் நீங்களும் ஆளாக வேண்டும், முஃமின்களாக மாற வேண்டும். முஃமின்கள் யார்? குர்ஆனிலே அல்லாஹ் ஹலால் என்று சொல்லப்பட்டதை ஹலால் என்று எடுத்து நடப்பார்கள், ஹராம் என்று சொன்னதை ஹராம் என்று எடுத்து நடப்பார்கள். குர்ஆனுடைய வாக்குறுதிகளை நம்பி அமல் செய்வார்கள். எனவே குர்ஆனை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் நான்கு படையினர்களை தயார் செய்து வைத்திருக்கிறான். நானும் நீங்களும் குர்ஆனுடன் தொடர்பாகுவோம், குர்ஆனை படிப்போம், குர்ஆனை ஓதுவோம். எனவே அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக.
ரமலான் சிந்தனையினை கேட்டீர்கள். வழங்கியவர் பாணந்துறை நபிவியா அரபுக் கல்லூரியின் விரிவுரையாளரும் நாடறிந்த மார்க்க சொற்பொழிவாளருமாகிய அஷ்ஷேஹ் அல் ஆலிம் நுஸ்ரத் அலி பாரி ஹசரத் அவர்கள். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு இன்றைய ரமலான் சிந்தனைக்கும் பூரண அனுசரணை வழங்கியிருந்தது ஊவா மாகாண கலாசார அமைச்சு என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியினையும் தயாரித்து தொகுத்து வழங்கி விடைபெற்று செல்கின்ற நான் என்றும் நட்புடன் எஸ் எம் ரமீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுவனத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டு நரகத்தின் வாசல்கள் மூடப்படும் மாதம். மாந்தர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நல் அமல்களுக்கான கூலி வாரி வழங்கப்படும். தீன் கமலும் ரமலான் மாதத்தை சிறப்பிக்கும் முகமாக ஊவா வானொலி வழங்கும் விசேட வானொலி நிகழ்ச்சி தொடர் ரமலான் சிந்தனை. ஞாயிறு தவிர்ந்த நாட்களில் இரவு ஒன்பது பதினைந்துக்கு. அனுசரணை ஊவா மாகாண கலாசார அமைச்சு.
புனித ரமலான் பூத்திருக்கு, புன்னகை பூமியில் காத்திருக்கு. குரானை தினமும் திறந்திடுவோம், குழந்தையை மீண்டும் பிறந்திடுவோம்.